ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன எழுத்து பற்றி பார்க்கலாம்.
நன்னூலில் இருக்க
இங்கே பாருங்கள், ஐ ஔ இ உச்செரிய முதலெழுத்து இவ்விரண்டு ஓரினம் ஆய்வரல் முறையே. அதாவது ஐக்கு வந்து ஈயும் ஔவுக்கு ஊவும் அது செறிந்து, அதாவது ஒன்றாக சேர்ந்து வந்து அது வந்து இன எழுத்தாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆக்கு ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து இது எல்லாம் இன எழுத்து. அதே மாதிரி வல்லின எழுத்துக்கு வந்து மெல்லின எழுத்து இன எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்ச கண்டென்ட் தான். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இனம் என்பதற்கு காரணம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இப்போ இன எழுத்துனா நமக்கு என்னன்னு தெரியும். இப்போ இன எழுத்துக்களை இனம் எதுக்காக அது இனம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து காரணம் இருக்குது. எதனால் இதை வந்து இதோட இன எழுத்துன்னு சொல்கிறோன்றதுக்கு காரணம் இருக்குது. அந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம் புதுசாக. இப்போ பாருங்கள், இனம் என்பதற்கு காரணம் தானம், முயற்சி, அளவு, பொருள், வடிவு. ஆன ஒன்று ஆதி ஓர் புடையொப்பு இனமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், தானம் அப்படின்னா அதோட மீனிங் என்னதுன்னு பார்த்தோன்னா பிறப்பிடம். அதாவது தானம் அப்படின்னா ஒரு பிறக்கிற இடம், சொல் வந்து பிறக்கிற இடம், எழுத்து. இப்போது தானம், முயற்சி, அளவு. அப்போ அளவுனா பாருங்கள் மாத்திரை, தானம்னா பிறப்பிடம், முயற்சினா அந்த பிறக்கிற இடம், அந்த தொழில், அந்த முயற்சி அது தொழில், மாத்திரை அப்படின்னா அளவு, அந்த கால நேரம், பொருள், வடிவு. இந்த பிறப்பிடம், தொழில், மாத்திரை, பொருள், அளவு ஆகிய இவற்றுள் ஒன்று ஒன்று முதலாக ஒரு புடை ஒத்திருத்தல். அதாவது ஒன்று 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 ஒத்திருக்கிறது, ஒன்றோ இல்லை ரெண்டோ அந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒத்திருக்கிறது வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் விளக்க உரை, அதில் பாருங்கள், தானத்தாலும் முயற்சியாலும், அதாவது பிறப்பிடத்தாலும் முயற்சியாலும் உயிரெழுத்துக்கள் வந்து இனமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் அப்போ எதனால் இனமாக வந்திருக்கு? தா பிறப்பிடத்தாலையும் முயற்சி பிறப்பாலையும் வந்து உயிரெழுத்துக்கள் வந்து இனமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அதோட காரணம். ஓகேங்களா? இப்போ வந்து அதே மாதிரி முயற்சியாலும் அளவாலும் வல்லினமும் மெல்லினமும் இனமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முயற்சியாலையும் மாத்திரை, அதாவது அளவுனா மாத்திரை, மாத்திரையாலையும் வந்து வல்லினமும் மெல்லினமும் இனமாக வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ அ ஆ இ ஈ முதலிய பொருட்களால் இனமாக வரும். அதாவது இது ரெண்டும் அ ஆ இ ஈ இந்த ரெண்டும் வந்து பொருளால் இனமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பாருங்கள், அது ஆது, இங்கு ஈங்கு, அது ஒரு இடத்த ஒரு பொருளை அப்படி குறிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது பொருளால் இனமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆ ஆ உ உ முதலியது வந்து வடிவால் இனமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இன எழுத்துனா நமக்கு என்னன்னு தெரியும். நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டது இனம் என்பதற்கு காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நடத்துனதை வந்து நான் அதில் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவேன். Thank you friends.